நடக்கிற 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 அழகு அவளவை இடையழகு சேலைகள் மின்னிட.
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
பேசுன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அதுவும் இழுத்து மூடின சேலை, இம்மி அளவு கூட விலகாத விரத பத்தினி.
நான் தான் உன்னை சீண்டி சீண்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடிக்கடி கூப்பிடுங்க, நான் பிஸியா இருந்தாலும் வரேன்.
சுந்தரி உன்னையும்
அடுப்பு பக்கம் அப்பப்ப வந்து இடுப்ப கிளறணும். துவைக்கிறப்போ
அவளை பார்க்கணும்டா நீங்க அப்படியே சத்தியமா காண்டாயிடுவீங்க.
சைக்கிளில் உக்காந்து சினிமாவுக்கு போய் வரணும். ஜோடி நல்ல
சாமி, ஒரே ஒரு வாட்டி நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும். என்ன மன்னிச்சிருங்க.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.
நம்மளுக்கு எல்லாம் அந்த மாதிரி பொண்ணுங்க மாட்டுவாங்கிற.
அதான்டா நானும் நினைச்சேன்.
அத்தி பூத்த மாயம் போல அம்மா பேச்சு.
நீ தொட்டு தொட்டு பேசி என்ன மத்தளம் போல் வாசி.
அடியம்மா எம்மா ரோசி நீ எனக்கு
எப்படி ஜிம்முக்கு போய் பாடியை டெவலப் பண்ணி வச்சிருக்குது பாரு.
ஏத்த ஏசி
கொல்லாதே கொல்லாதே என்ன கொல்லாதே.
நீ சொல்லாதே.
உன்னோட போறதுக்கு உப்பு மூட்டை ஏறிக்கிற உன்னோட கண்ண புதி கண்ணா மூச்சி ஆட வர இந்த நட
கொஞ்சம் இதை யூஸ் பண்ணுங்க. மூளையை தவிர எல்லாம் ஜாஸ்தி இருக்கு.
போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம்.
ஏய் இங்க வாவே, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு கிஸ் வேணும் தரியா? ரொம்ப ஏக்கமா இருக்கு.
ஜி அவன் ஒரு கேன கூமுட்ட ஜி. எவன் கூப்பிட்டாலும் வருவான், எங்க வேணாலும் வருவான்.
தரியா? கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்தா போதும். இங்க இங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம்.
என்ன கேக்குற சாமிய, நூறு சென்மம் கூட போதுமா?
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே. ஒரு சென்மம் நமக்கு போதுமா, வேற வர ஏதும் கேப்ப.
இருக்கு மெத்தை இருக்கு. டேய் அது இல்லடா, தூங்காம நான் காணும் சொப்பனமே.
நல்லா ஏத்தி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கறதுல இவளுகளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம்.
ஏய் என்ன பண்ற?
எங்க நிலைமை அப்படி.
சித்திர முடிஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி அந்த நேரம்.
எக்ஸலன்ட். எதை சொல்ற? நான் வீட்டை சொன்னேன். ஏன் வெளியில நின்னு பார்க்கும்போது தெரியலையா?
உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது அம்சமா இருக்குன்னு.
மச்சானோட கைராசி
காத்திருக்கேன் ராப்பகலா எப்ப வரும்?
உன பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகுறேன்.
என்னங்க அடியில இப்படி லீக் ஆயிருக்குது ஆயிலு?
அடிமாடு நான் விரண்டு ஓடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தார.
இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே, இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாய்க்க போறாளோ?
என்ன பார்த்து தமிழ்நாட்டுல இந்த கேள்வியை கேட்கிற மொத ஆள் நீ தாண்டா.
டேய், இதுக்கு பேசாம விஷத்தை வாங்கி கொடுத்து கொன்றுங்கடா.
உன்னை தனியா கவனிச்சுக்கிறேன். ஏய், பேர சொல்றா. ஏன் பேர் தெரியாம அடி வாங்க?
உன்னாட்டம் தான் தங்கத்தேரு கண்டதில்ல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
எங்க ஊரு காதல் போதை தந்த கள்ளி, கந்தன் தேடி வந்த வள்ளி.
என்ன அழகு!
நீ தொடத்தானே நான் பிறந்தேன், நாளொரு வண்ணம்.
இந்நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா. எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது. மருந்தடிச்சு கொல்லுங்க.
நீ போனா யாரடி எனக்கு, நீ தானே சின்ன சினுக்கு.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
அஞ்சரை மணிக்கே ஜிஞ்சர் சோடா தரவா நான் உனக்கு, நான் பார்த்த ஒரு தலை நீ தானே.
கத்தை மலர் குழலழகி ஒத்தை மலர்.
நீ தர்ம பத்தி நான் ஒத்துக்கிறேன்டி, ஆனா
அங்கே தீண்டாதே, ஆசை தூண்டாதே, சும்மா கிடந்த சங்கு ஊதி விட்டு போக.
நடக்கிற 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 அழகு அவளது இடையழகு சேலைகள் மின்னிட ஒரு தனி அழகு சிரிக்குது கன கருகுலி சிவக்குது கன மறுகுலி அழகிய அவளது முகம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.